வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நேற்று போய் அது வந்து அதிமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியனே சொல்லலாம். ஏன்னா edapadi பழனிசாமி ரொம்ப நம்பிட்டு இருந்தார் மெகா கூட்டணி அப்படின்னு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருந்தால் ஒரு பெரிய டஃப் கொடுத்துருக்க முடியும். ஆனாலும் வரல அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது இன்னைக்கு அநேகமாக தேமுதிக ரொம்ப இழுபறியாக இருக்குது. என்ன விஷயம்? தேமுதிக இந்த மாநிலங்களவை அப்படிங்கும் முதல்ல அமௌண்ட்டு, அப்புறம் மாநிலங்களவை. அமௌண்ட்டாவது பரவாயில்ல பொழுது மாநிலங்களவையில் உறுதியாக இருக்காங்க. இப்போ ஒரு நாலு நாலு சீட்டு இல்லை அஞ்சு சீட் அதிகபட்சம். இன்னும் பேச்சுவார்த்தை முடியல கேட்ட வரைக்கும். அநேகமாக இன்றைக்கி முடியுங்கிறாங்க. எப்படியும் வந்து கூட்டணியை தக்க வச்சுக்கிட்டு நம்ம வந்து இருபத்தி நாலாம் தேதி அந்த வேட்பாளர் அறிவிச்சிடணும் அப்படின்னு edapadi பழனிசாமி நினைக்கிறாரு. அதிமுக அடுத்து என்ன செய்யும்? bjp கொடுத்த ஐ அதிர்ச்சி வைத்தியத்தை அதிமுக எதிர்கொள்ளுமா? இதையும் தாண்டி நேற்று ஓபிஎஸ்ஸை மேடையில் வச்சுக்கிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து திராவிட கட்சிகள்லாம் மோசங்கிறாரு. ஒரு பக்கம் மேலே போய் குஷ்பு அவர்கள் சொல்கிறாங்க இபிஎஸ் மேடையில் இருக்காருன்னு அவங்க வேற சொல்கிறாங்க. ஏற்கனவே தமிழை தப்ப தப்பாக பேசி அதுக்கு வானதியும் விளக்கமும் கொடுத்துட்ருக்க நிலையில் நேற்றைய பேச்சு, பிரதமர் பேசிகிட்டு இருக்கும்போதே மக்கள்லாம் அந்த கூரையை பிச்சுக்கிட்டு வெளியில் போகிற விஷுவலு. modi வந்து ஏற்கனவே கோயம்புத்தூர் ரோட் ஷோ சரியில்லை, இப்போ இது ஒரு பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் edapadi பழனிசாமி என்ன பண்ண போகிறாரு? இன்றைக்கி அந்த கூட்டணி அந்த எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல் ஒதுக்கியிருக்காங்க பொழுது, புரட்சி பாரதம் உள்ளிட்டவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து சைன் ஆயிரும், கிருஷ்ணசாமிக்கு தென்காசிலாம் சைன் ஆயிருங்கிறாங்க. அடுத்து அவங்களுடைய எண்ணம் எப்படி, என்ன பண்ண போகிறாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நாற்பதுக்கு நாற்பது திமுக அப்படிங்கிற லெவலுக்கு இன்றைக்கி போயிடுச்சுங்கிற மாதிரி தான் சொல்லலாம். இன்னும் கரெக்டாக கூட்டணி நல்லா பண்ணிட்டாங்க திமுக. திமுக வந்து சரியில்லை, ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது, முதலமைச்சர் ஃபாரின் போயிட்டாருன்னு சொன்னாலும் கரெக்டாக அவங்களுடைய கூட்டணியை மெயின்டைன் பண்ணிட்டாங்க. குறிப்பாக ரொம்ப தெளிவாக எந்தெந்த இடத்துல பணம் செலவு பண்ணுவாங்களோ இவங்களே நிற்கிறாங்க. கோயம்புத்தூரில் நம்ம சொன்னோம் கோகுல், டாக்டர் கோகுலும் மகேந்திரன் ரெண்டு பேருமே நல்ல கேண்டிடேட். அண்ணாமலையே நின்னாலும் டஃப், பயங்கரமான டஃப்பாக தான் இருக்கும். இதில் edapadi பழனிசாமி வேறு சொல்லியிருக்காரு பொழுது, நம்மளை இந்த அளவுக்கு ஆக்குனது அண்ணாமலை. அண்ணாமலை எங்கே நின்னாலும் இது மூணாவது நாள் இடத்துக்கு பண்ணணும், இறங்கி பணத்தை செலவு பண்ண அவங்க ரொம்ப ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் புரியுது இது வ வரக்கூடிய தேர்தல் என்ன தேர்தல்னு புரியுது. அப்புறம் சிவகங்கை ரெண்டு மூணு தொகுதி திமுகவுக்கு டஃப்பாக இருக்கும். மற்றபடி திமுக வந்து சேஃபாக தான் இருக்காங்க நம்ம நினைக்கிறோம். ஏன்னா சிவகங்கையில் டிடிவி நின்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். தேனியில் ஓபிஎஸ் பையன் நின்று நிறையா செலவு பண்ணுவார், அவருக்கு நிறையா செலவு பண்ணுவோம். தங்கத்தமிழ் செல்வனுக்கு பின்னாடி இவங்கெல்லாம் பேக்ரவுண்ட் நிறையா செலவு பண்ணுவாங்க. அப்புறம் இதில் பெரம்பலூரில் பாரிவேந்தர் செலவு பண்ணுவார். அது அங்கே அதிமுக என்ன நிலைப்பாடு எடுக்குது, அங்கே வந்து நேரு பையன் நிற்பார். இதுலேயும் நம்ம திருவண்ணாமலையும் நிறையா செலவு பண்ணுவார் ஏவா வேலு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கள்ளக்குறிச்சியை வந்து தேமுதிக கொடுத்தா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படி பலவிதமான குழப்பத்துக்கு மத்தியில் edapadi பழனிசாமி சொன்ன வார்த்தையாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேறு என்ன பண்ண முடியும், இறங்கி நீங்கள் செலவு பண்ணுங்கள், நம்மளுடைய நோக்கம் நம்மளுடைய வாக்கு வங்கி அது அப்படியே இருக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணுவோம் பண்ணுங்க. இன்னும் குறிப்பிட்ட இருபத்தெட்டு இடத்துல நிற்கும் போது இன்னும் நிறையா நம்ம பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதிமுகங்கிறது ஒரு பெரிய கட்சி, நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி நீங்கள் சரியோ தப்போ அதிமுக திமுக அப்படிங்கும் போது கேடர் பேக்ஸ் உள்ள கட்சி, அவங்களுக்கு வந்து நம்மளை வந்து இனிமேல் வந்து தேர்தலில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இப்போ அவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, நம்ம கட்சியை உடைக்கிற யார் துரோகின்னு பாருங்கிற மாதிரி modi யை குற்றச்சாட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது இன்னும் வருங்காலத்தில் இன்னும் அதிகமாகும். எலெக்ஷன் டைமில் வந்து பாருங்க, நம்ம கட்சியை இவர் தான் உடைச்சது, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, யாரை வச்சு உடைக்கிறாங்க பாருங்க, ஓபிஎஸ்ங்கிற ஒருத்தர் வச்சு நம்ம கட்சியை உடைக்கிறாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்கன்னு வரலன்னோம், மக்கள்கிட்ட எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? என்ன edapadi பழனிசாமிக்கு ஒரு சின்ன சிக்கல்னா, இப்போ நீங்கள் edapadi பழனிசாமி அவர்கள் போய் modi யை நான் எதுக்குறேன், அவர் தவறுன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஓவராக பேசினா கூட modi யை ஜெயிக்கணும், அப்போ எந்த கட்சிக்கு போட போட்டால் சரியாக வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க திமுக தான் போடுவாங்க. அது வந்து edapadi க்கு ஒரு பெரிய டிராபேக் இருக்கு. ஆனால் என்னென்னா, இந்த பாரம்பரிய வாக்குகள் அதிமுக வாக்குகள் ஒன்று, அது எப்பயுமே அதிமுகவுக்கு போடுற வாக்குகளை வாங்கினாலே edapadi க்கு இன்னைக்கு அது பெரிய விஷயம்தான். கட்சி தான் கண்ட்ரோல் இருக்குதுன்னு காட்டிக்குவார், அதுக்கு தான் போராடிட்டு இருக்காரு. திமுக ஒரு பக்கம், bjp எதிர்ப்பு, bjp எதிர்ப்பில் திமுக உறுதியாக இல்லைன்னா என்ன நீங்கள் சொன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக்கு, தமிம் அன்சாரி வேறு ஆதரவு கொடுத்துட்டாரு. முதல்ல வந்து edapadi தான் பார்த்தாரு, இப்போ டக்குன்னு அந்த பக்கம் போயிட்டாரு. இதையெல்லாம் இழுத்தது திமுகவுடைய பலம் தான். அதில் மாற்று கருத்தில் ஒரு பக்கம் திமுக அதிகார பலம், பணபலம் எல்லாத்த வச்சு ஆளை இழுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் விட நியாய தர்மத்துக்கு கட்டுப்படாமல் bjp எல்லாத்தையும் இழுக்கிறாங்க. edapadi பழனிசாமி அவர் திணறிட்டு தான் இருக்காரு. திணறனால கட்சியை நடத்தணும், வேற என்ன பண்ண முடியும்? நம்ம தொடர்ந்து சொல்ற மாதிரி இன்னைக்கு அதிமுக திமுக ரெண்டும் இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு நல்லது ஒன்றே ஒன்று தான். நம்ம அதை தான் சொல்லுவோம், நீங்கள் அதிமுக யார் தலைவராக இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு வந்து ஓரளவுக்கு மதச்சார்பற்ற கட்சி, நம்ம கட்சி அப்படிங்கிற ஒரு லெவலில் நீங்கள் திமுக அதிமுக ஆயிரம் பண்ணால் இப்போ நம்ம பசங்கிறோம் அந்த மாதிரி இவங்க மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு வந்துட்டு நல்லது பண்ணுவாங்கன்னு நினச்சி யார் நல்லது பண்ணா, bjp வந்து இந்த ரெண்டு திராவிட கட்சியும் வேணாங்கிறாங்க. இந்தியாவை இவங்க எவ்வளோ மோசமாக ஆடுறாங்கிறத பார்த்தாவே தெரியும். தமிழ்நாட்டில் இவங்களுக்கு கொடுத்தா என்ன நிலைமைக்கு வராங்க, இவங்ககிட்ட கையில் கொடுத்த மணிப்பூர் இன்னைக்கு என்ன மாதிரி இருக்குது, அதுக்கு இதே பரவாயில்ல, இவங்க ஊழல் தான் பண்ணுறாங்க, இது மதவாதத்தை வந்து நாட்டையில குடிச்சவராக்குறாங்க. edapadi பழனிசாமி சொல்கிறது கோயமுத்தூர் பொள்ளாச்சி ஒரு மூணு தொகுதி சொல்கிறார் பொழுது வேலுமணி செலவு பண்ணணும். நாமக்கல் இன்னும் ரெண்டு மூணு தொகுதி, ஏன்னா நாமக்கல்ல கூட்டணி கட்சி நிற்கிது, கொங்கீஸ்வரன், அங்கெல்லாம் இறங்கி செலவு பண்ணணும். இன்னும் குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி இந்த இங்கே எங்கே நின்னாலும் நாலு தொகுதியில் கட்சியை செலவு பண்ணணும், இறங்கி செலவு பண்ணணும். விஜயபாஸ்கருக்கு சில அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு பொழுது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதிமுக ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம ப பேசின வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு தருமபுரியில் ராமதாஸ் நின்னா ராமதாஸ் என்ன வாக்குகள் பெறாரோ அதை விட நம்ம அதிகமாக போடணும். முனுசாமிகிட்ட தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதை விட அதிகமாக பண்ணணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்புகளையும் மறந்து சி வி சண்முகம் போய் பேசுகிறாரு, உட்கார வச்சு பேசிட்டு அப்புறம் வெளியில் வந்துட்டு நாங்கள் வந்து bjp யோட போகிறோம் அப்படின்னா இது இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு புதுசு இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அம்பலப்பட்டு போனதையும் அதிமுக ரசிக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியை கூட வந்து அவங்களுக்கு எட்டு சீட்டு கொடுத்து அவங்க நிற்கிற இடத்துலையும் நின்றுவாங்க. என்ன இப்போ edapadi பழனிசாமி ஒரு பலம் பலவீனம், நிறையா தோத்துட்டோம், ஒரு பெரிய கூட்டணி இருந்தால் பலம்னு அவர் நினைச்சார். அவர் ஒரு கணக்கு போட்டார். இந்த மாதிரி கண்ட வாழ்க்கையில் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்கலாம், அடுத்த வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான். அதே நினச்சிட்டு இருந்தால் ஜெயிக்க முடியாது. அரசியல் அதே மாதிரி தான். edapadi பழனிசாமி ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுத்திருக்கதான் நம்ம நினைக்கிறோம். bjp கழட்டி விட்டு நல்ல ஸ்டாண்ட் இல்லை. bjp தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பத்து பேர் அதிமுக தொண்டர்கள்லாம் கொடியை பிடிச்சிட்டு போனால் இது அதிமுகவுக்கு ஏதோ bjp க்கு ஏதோ கிரெடிட் கொடுத்த மாதிரி இருக்கும். bjp யை கடுமையாக எதிர்க்கிறங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த விதத்தில் நம்ம edapadi பழனிசாமி ஆதரிப்போம், யார் எதிர்த்தாலும் ஆதரிப்போம். ஏன்னா இன்னைக்கு bjp அந்த அளவுக்கு மோசமாக பண்ணிட்டு இருக்காங்க. edapadi பழனிசாமி ரெண்டாவது இடத்துக்கு வரணுமா, bjp ரெண்டாவது இடத்துக்கு வரணுமா? நாம் என்ன நினைக்கிறோம், edapadi பழனிசாமி தான் வரணும், திமுக அதிமுக தான். இல்லை edapadi பழனிசாமி ஃபர்ஸ்ட் வந்து திமுக ரெண்டாவது வரணும், bjp வரக்கூடாது. அதற்கான வேலைகளை பண்ணிட்டாங்க. இல்லை bjp இவங்க நான் அவங்க ஒரு வழி பண்ணிடுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் மிரட்டுறது, ஆள் பண்ணுறது. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் நம்ம அன்புமணி வந்து திராவிட கட்சிகளே மோசங்கிறாரு, ஓபிஎஸ் உட்காந்துருக்காரு. என்ன பண்ண முடியும், மாட்டிக்கிட்டீங்க. அது அங்கே உட்காந்துருக்கவங்கெல்லாம் பாருங்க, தமிழ் உரிமணி என்ன பேச பேசினார், அங்கே போய் உட்காந்துருக்காரு. எல்லாத்தையும் விட்டுட்டு நேராக ஐயாவை போய் கட்டி பிடிக்கிறாரு modi. ஏற்கனவே சொன்னாங்க பொழுது இன்றைக்கி தான் சேர்ந்துருக்காரு, அவரை மட்டும் நீங்கள் இப்போ டார்கெட் பண்ணுங்கள், சேலம் அவரோட ஏரியான்ட்டு மற்ற எல்லாம் கடுப்பில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாரத் மாதா கி ஜெயின் சரத்குமார் பேச்சை முன்பு பின்பு போட்டு அவரை அசிங்கப்படுத்தியாச்சு. குஷ்பு மேட்ரே என்னன்னு தெரியாமல் இபிஎஸ் வந்திருக்காருங்கிறாங்க. இப்படி பலவிதமான குழப்பங்கள். அப்புறம் வந்து modi அவர்கள் பேசிட்டு இருக்கும்போதே மக்கள்லாம் ஓடுறாங்க, அந்த வீடியோவில் வந்துட்டு இருக்குது. டெல்லியில் உடனே என்ன பண்ணுறாங்க, குஷ்பு அவர்கள் பேசுனதை இபிஎஸ் அந்த வார்த்தையை மட்டும் கட் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் edapadi பழனிசாமி இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணுவார்னு இருக்காங்க. ஒரு டஃப்பான ஃபைட்டு தான் இன்னைக்கு edapadi பழனிசாமி கொடுப்பாரு நம்ம நினைக்கிறோம். edapadi பழனிசாமி பழைய கிராஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் வரும்போது எம்பி எலெக்ஷனில் தோக்குறாரு, எம்எல்ஏ எலெக்ஷனில் அவருக்கு வேண்டியப்பட்டதை மட்டும் ஜெயிக்கிறார். அப்படிங்கும்போது எங்கே செலவு பண்ணணுங்கிறது அவர் தெரியும், இந்த அரசியல் புரியும் நம்ம நினைக்கிறோம். அன்ப அண்ணாமலையை விட அரசியல் புரிந்தவர் edapadi. அவர்கிட்ட அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம், இறங்கி செலவு பண்ணார். திமுக சொல்லவே வேணாம், இறங்கி செலவு பண்ணால் இந்த தேர்தல் ஒரு பெரிய கதகளியாக இருக்கும். அநேகமாக அந்த வேட்பாளர் பட்டியல் அதிமுக அறிவித்த உடனே நம்ம மீண்டும் இதை பற்றி பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.